நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் கீழ்த்திசை நாடுகளின் லூர்து என்று அழைக்கப்படும் பிரசித்தி பெற்ற ஆரோக்கிய மாதா தேவாலயம் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் தேவாலயம் சார்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தின நிகழ்ச்சிகள் நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் பேராலய வளாகத்தில் உள்ள விண்மீன் ஆலயத்தில் குவிந்தனர். பேராலயத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நன்றியுடன் வழியனுப்பும் விதமாக இரவு பதினொன்று பதினைந்து மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை பேராலய அதிபர் இருதய ராஜ் தலைமையில் மறையுரையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்கும் விதமாக இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாராஜ் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட பாதிரியார் பங்கேற்ற சிறப்பு பாடல் திருப்பலி நடைபெற்றது. இரவு பனிரெண்டு மணிக்கு தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் குத்துவிளக்கேற்றி புத்தாண்டை வரவேற்றார். புத்தாண்டு பிறந்ததை முன்னிட்டு தேவாலயம் சார்பில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். வெளி மாநிலம், வெளி மாவட்டம் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு பேராலயம் சார்பில் அனைத்து விதமான வசதிகளும் செய்யப்பட்டிருந்தது. புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு பணியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டனர். கடலில் இறங்கி குளிப்பவர்களை தடுக்க காவல்துறை மட்டுமல்லாமல் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் ஆங்கில புத்தாண்டு பிறந்ததையொட்டி காவல்துறை சார்பில் வெளிப்பாளையம் காவல் ஆய்வாளர் சுப்ரியா வேளாங்கண்ணியில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி காவல்துறை பொதுமக்கள் நல்லுறவுக்கு எடுத்துக்காட்டாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மனங்களில் மகிழ்வும் முகத்தில் கிறிஸ்து பிரியமுள்ள பங்கு மக்களே, ஆரோக்கியமே அன்பு மக்களே, நம் அனைவருக்கும் ஆசிரியரை பெற்றுத் தருகின்றனர். புனித கன்னிமரியா இறைவனின் தாய் என்ற அன்னைக்கு அவரை தொடர்ந்து பேராலயத்தின் அதிபர் அவர்கள் இரண்டாம் திரியை ஏற்றுவார்கள். மூன்றாம் திரியை அருள் சகோதரி ஜெய்சின் அவர்கள் ஏற்றுவார்கள். நான்காம் மேற்பார் பிரதிநிதி
இணைந்து நிறைவேற்றிருக்கின்ற நம்முடைய தஞ்சை மறைமாவட்ட ஆயர் மேதகு டாக்டர் டி சகாயராஜ் அவர்களை நாம் திருத்தலத்தின் சார்பாக அதிபர் தந்தை அவர்கள், பொருளர் தந்தை அவர்கள் மற்றும் அனைத்து தந்தையர்கள்.
பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே.
பாதையில் நடக்கும் அந்த பாதை நம் ஆண்டவர் இயேசுவே. நம் வாழ்வும் அதன் பாதையும் அதன் உண்மையுமான அந்த இயேசு.
பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதுதர் சொல்லியிருந்தவாறு.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, அன்னையின் திருத்தலத்தில் ஆண்டவரின் அன்பு மக்களாக, அன்பு பிள்ளைகளாக நன்றி பெருக்கோடும் பெரும் மகிழ்வோடும் கூடி வந்திருக்கும்.